ஏமா மீனா, எல்லாரையும் வர சொன்னேனே, என்ன நீ தனியா வந்திருக்க? மத்தவங்க எங்க?
அக்கா, எல்லாருக்கும் ஒரு குரல் விட்டு தான் வந்துக்கிறேன். இதோ வந்துருவாங்கக்கா.
ஏமா, சாரே வந்துட்டு போறாரு, டைம் ஆயிடுது, என்னம்மா நீ?
சார் வரதுக்குள்ளே எல்லாரும் வந்துருவாங்க, இருங்கக்கா.
என்னம்மா நீ காசு கட்டலன்னு சொல்லிட்டு அவரே திட்ட வராரு. நீ என்னடான்னா அவங்க வருவாங்க வருவாங்கன்னு சொல்லி சொல்றியே. ஆளுங்க லேட்டா வந்தா அதுக்கும் சேர்த்து அவர் திட்ட போறாரு, போ.
எங்க அம்மா கிட்ட சொன்னேன், சீக்கிரம் வாமா போலான்ட்டு. ஏய் முன்னாடி போயினே இருடி நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
Good morning
Good morning sir.
Good morning sir.
sir.
Good மார்னிங்மா.
என்னக்கா குட் மார்னிங்கே ஒரு ரகமா சொல்றாரு இவரு.
ஏமா 10 பேர் குழுல என்னம்மா 3 பேர் நின்னுக்கிறீங்க? மத்த ஆளுலாம் எங்க? காலையிலேயே உங்களுக்கு ஃபோன் பண்ண நானு கரெக்ட் டைம்ல வந்துருங்கம்மான்னு சொல்லிட்டு காசு கட்டுறதுக்கும் லேட் பண்றீங்க, மீட்டிங் வச்சாலும் அதுக்கும் லேட் பண்றீங்களே, என்ன குழு நடத்துறீங்க நீங்களாம்?
என்ன குழுவா? மகளிர் குழு தான் இது.
Sir, நீங்க வந்து உட்காருங்க, வாங்க, காசு பிடிங்க, வாங்க சார்.
ஏமா சீக்கிரம் வர சொல்லாமா, நான் கிளம்பணும். என்னம்மா உங்களுக்கு
ஏய் வசந்தி, போய் அம்மா வராங்கன்னு எட்டி பாரு போ.
வர்றவங்க நேரா வீட்டுக்குள்ளதான் வர போறாங்க, அதை வேற நான் போய் எட்டி வேற பாக்கணுமா?
ஏ வசந்தி, மேனேஜர் சார் இருக்கும் போது இப்படி எல்லாம் பேசினாதாண்டி அவர் கொஞ்சம் கம்முன்னு இருப்பாரு. இல்லைன்னா வந்ததுல இருந்து அவரே கத்திட்டு இருக்காரு.
என்னதான் அவருக்கு தான் வாய் இருக்க மாதிரி அப்ப பாரு கத்திங்கிறாரு. இதை போய் பாக்குறேன் சார். எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டேன் சார் நானு.
என்னதான் உங்க குழுக்கு பிரச்சனை? ஏன் வந்து காசு வந்து கரெக்டா கட்ட மாட்டேன்றீங்க? 10ஆம் தேதினா 10ஆம் தேதி காசு கட்ட மாட்டேங்கிறீங்க, 12ஆம் தேதி 13ஆம் தேதி 15ஆம் தேதின்னு கட்டுறீங்க. ஒரு ஒரு நாள் தள்ளி தள்ளி கட்டுனீங்கன்னா வட்டி ஏறும்னு உங்ககிட்ட சொல்லி தானே காசு கொடுத்தேன் நானு.
ஐயோ எப்பா சாமி, நீ கத்தாத எப்பா, நான் அடுத்த வாட்டில இருந்து கரெக்டா கொடுக்க சொல்றேன்.
யாருமா நீ சம்பந்தமே இல்லாத வந்து பேசுற?
என்ன எப்பா சாமி கேக்குற? நான் தாமரை அவங்க மாமியார் எப்பா.
என்னடி சாந்தி இது, நம்மளே ஏதாவது சொல்லி சமாளிக்கலான்னு பாக்குறேன். இந்த உங்க அக்கா அவங்க மாமியார் போயிட்டு அங்க என்னவோ பேசினுக்குது.
எங்க அத்தை சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. மொக்க வாங்காத இருந்தா சரி.
எல்லாரும் வயசுல பெரியவங்களா இருக்கிறீங்க, அதனால வந்து என்னால எதுவும் பேச முடியல. நான் சொல்றது தயவு செஞ்சு வந்து கரெக்ட் டைம்ல வந்து காசு கட்டிடுங்க.
என்னது, எல்லாரும் வயசுல பெரியவங்களா? சார், நான் வந்து எனக்கு வந்து ரொம்ப வயசுல ஒண்ணும் ஆகல. இவங்க கூட எல்லாம் என்ன கம்பேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு நீங்க.
ஏமா இவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்கன்னா இவங்க கூட கம்பேரா தானே வந்து லோன் வாங்கிக்கிறீங்க நீங்க.
ஒரு நாள் கூட என் காசு லேட் ஆனது கிடையாது. நான்லாம் வந்து கரெக்டா நான் கொடுத்துருவேன். என்னெல்லாம் வந்து யாரும் கேள்வி கேட்கற மாதிரி நான் வச்சுக்க மாட்டேன் சார். மத்தவங்க யார் கட்டலையோ அவங்க கிட்ட கேளுங்க.
ஏண்டி நீ தானே எப்ப பாரு லேட்டா லேட்டா கொடுப்ப, கரெக்டா கொடுவேன்னு வந்து சார்ட்ட சொல்லி சொல்றியே. மாசம் ஆனா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி கொடுக்கறதே நீ தான். இப்ப நான் கரெக்டா கொடுப்பேன், யாரும் வந்து எனக்கு கேள்வி கேட்கற மாதிரி வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றியே. ஒரே மாசம் மட்டும் தான் நான் லேட்டா கொடுத்தேன். ஒரே மாசம் தான். ஒரு மாசம் கொடுத்ததுக்கு அப்படியே மாசம் மாசம் சொல்லி காட்டுறீங்க போல.
ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ லேட்டு லேட்டு தாமா, நியாயப்படுத்தி எல்லாம் பேசாத.
ஆமா ஆமா, கையில தராசோட சுத்துறேன் நானு, நியாயப்படுத்தி நிற்கிறேன்.
இத பாருடி, இவ தராசு எடக்கல்லு பெட்டுன்னு வரா பாருடி.
ஆமாக்கா, அவங்களுக்கெல்லாம் வாய்க்கொழுப்பு, சம்பாதிக்கிறோம் அப்படின்னுட்டு அவங்க எல்லாம் பேசுவாங்க தான்.
ஏமா நான் தான் இங்க பேசிட்டு இருக்கேன், உங்களுக்குள்ளே நீங்க மட்டும் பேசிட்டே இருந்தா இங்க நான் எதுக்கு உட்கார்ந்து இருக்கணும்? நீங்க வயசுல பெரியவங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லார்கிட்டயும் பொறுமையா போயிட்டு இருக்கேன். நீங்க என்ன பேச வச்சு பாக்குறீங்களா?
சார், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நான் வயசுல பெரியவ கிடையாது சார். நீங்க எப்படி என்ன பார்த்தா எப்படியா தெரியுது? என்ன பார்த்தா எங்க தெரியலையா?
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடி நிச்சான். அந்த கதையால இருக்குது.
சார் நீங்க கோச்சிக்காதீங்க, வீட்ல வேற புள்ளியார் வச்சிட்டோம், அதுக்கு வேற ரொம்ப செலவாயினுக்குது, அதனாலதான் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க சார்.
மா, அதெல்லாம் வந்து எப்பயுமே உங்களுக்கு வந்து நடக்கிற செலவு தான். அதையும் இதையும் ஒன்னா சேர்க்காதம்மா.
சார், விநாயகர் சதுர்த்தி வந்து நிறைய கலெக்ஷன் வந்துருக்குது சார். உங்களுக்கு கம்பல், செயின் அந்த மாதிரி புது புது டிசைன்லாம் இருக்கு. எதனா வேணும்னா வீட்ல இருந்து ஆளுங்களை கூப்பிட்டு வரீங்களா சார்? கம்மி பண்ணி ரேட் தரேன் நானு.
சரிம்மா, உங்க கடை எங்க இருக்கு சொல்லுங்க, நான் வீட்ல இருந்து கூப்பிட்டு வந்து பாக்குறேன்.
சார், அங்கெல்லாம் போய் வாங்காதீங்க, ஒரு கலெக்ஷன் இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா வாயிலே வடை சுடும் அந்த அக்கா. நீ எத்தனை முறை போய் அவகிட்ட கம்பல் செயின் வாங்கிக்கிற? நாங்க தான் ரெகுலர் கஸ்டமர், அவருக்கு போய் வாங்கின்னு வருவோம். நல்லா தான் இருக்கும் எல்லாமே. நீ என்ன பார்த்த மாதிரியே பேசாத. நீ அவ காதுல வந்துச்சுன்னா சும்மா கூட இருக்க மாட்டா பிங்கி, பாத்துக்கோ.
அக்கா பிங்கி அக்கா, நீங்க வந்து வச்சிருக்கிற கடை வந்து டுபாகூர் கடையா? உங்க கடையில வந்து ஒண்ணுமே இருக்காதான், கலெக்ஷன் இருக்காதா, ஒண்ணுமே இருக்காதா? அந்த மாதிரி வந்து நிஷா அக்கா சொல்லினுக்குறாங்க பாருங்க. என்ன ஏதுன்னு வந்து கேளுங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து சொன்னா எப்படி நாளை பின்ன வந்து உங்க கடையில வந்து வாங்குவாங்க? இத நீங்க வந்து இப்பயே கேக்குறீங்க.
என்ன நினைச்சு இருக்கா அவ? இரு இருக்கு இப்ப அவளுக்கு.